S P L, நான் உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். அதாவது துணை முதலமைச்சராகி இருக்கிறார் மாண்புமிகு அமைச்சராக இருந்த திரு உதயநிதி ஸ்டாலின். உங்களுடைய பார்வை என்ன? நிறைய விமர்சனங்கள் வந்திருக்கிறது, எதிர்க்கட்சிகள் வந்து இதை பல்வேறு விதமாக விமர்சிச்சிருக்கிறாங்க. உங்களுடைய மதிப்பீடு என்ன?
நிச்சயமாக விமர்சனங்கள் தவிர்க்க முடியாதது. இன்றைக்கு உதயநிதி சொன்னது போல அந்த விமர்சனங்களுக்கான பதிலை என்னுடைய பணிகள் மூலமாக, என்னுடைய கடமை மூலமாக நிரூபிப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். பதிலை அதன் மூலமாக சொல்வேன் என்று சொல்லியிருக்கிறார். இது ஒரு புறம் இருக்கட்டும். இவர் கடந்து வந்த பாதைன்னு ஒண்ணு இருக்கு. இவருடைய தந்தைக்கு வழங்கப்பட்டது இல்லையா அந்த துணை, எந்த எப்படி வழங்கப்பட்டது, எத்தனை நெருக்கடி கடையில் கலைஞர் அந்த பதவியை அவருக்கு வழங்கினார். குடும்பத்து கட்சிக்குள் எதிர்ப்பு இல்லை, ஆனால் கலைஞருடைய குடும்பத்திற்குள்ளேயே மறைமுகமாகவும் நேரடியாகவும் எவ்வளவு நெருக்கடிகள் இருந்தது. மூத்த அழகிரியை காலையில் மத்திய அமைச்சர் ஆக்கிவிட்டு அன்று மாலைதான் அவருக்கு துணை முதலமைச்சர் பதவியை அறிவிக்க வேண்டிய கட்டாயத்திலும் நெருக்கடியிலும் கலைஞர் இருந்தார். அதிர்ஷ்டவசமாகவோ அல்லது இயற்கை உதயநிதிக்கு அது போன்ற நெருக்கடி கட்சிக்கு உள்ளேயும் இல்லை, குடும்பத்துக்கு உள்ளேயும் இல்லை. வெளிப்படையாக நம்மை போன்றவர்கள் பார்ப்பது போல எந்தவித நெருக்கடியும் இல்லை. அப்படியே தட்டில் வச்சு கொடுத்த மாதிரின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி கொடுத்திருக்கிறாங்க. இப்படி ஈஸியா கிடைச்சிட்டதுனால அவர் ரொம்ப சுலபமா எடுத்துக்க வேண்டாம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவர் இளைஞரணி செயலாளராக அறிவிக்கப்பட்ட போதே, அறிவிக்கப்பட்ட விதத்தில் இருந்தே அந்த ஃபோர் பாயிண்ட் ஓ தொடங்கிடுச்சுன்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா அடுத்த வாரிசை இப்படித்தான் அடையாளப்படுத்துவார்கள். அது வாரிசு அரசியல் விமர்சிக்கப்படுமா, உட்கட்சியில மோதல் எழுமா, எதிர்ப்பு குரல் கிளம்புமா, புயலை கிளப்புமா, இதெல்லாம் வேற. ஒரு அடுத்து எங்களுக்கு பிறகு இவர்தான் என்று அடையாளப்படுத்தப்படுவதற்கு இதுதான் சமிஞ்சைகள். அப்போ பத்தொன்பதுல இளைஞரணி செயலாளர் அவர் வந்த போதே அந்த ஃபோர் பாயிண்ட் ஓ தொடங்கிவிட்டது. எம்எல்ஏ தேர்தல் நிற்கிற போதே அவர் எந்த இடத்துக்கு அவர் நகர்த்தப்படுவார் என்பது எல்லோருக்கும் அரசியல் அடிப்படை புரிந்தவர்கள் அத்தனை பேருக்கும் தெரிஞ்சதா இருந்தது. எம்எல்ஏ ஆனார், ஒரு வருடம் அமைதியாக இருந்தார், அதன் பிறகு அமைச்சராக்கப்பட்டார். இப்போது சில பல மாதங்களாக கட்சிக்கு உள்ளும் அரங்க கூட்டங்களிலும் சரி பொதுவெளியிலும் சரி கட்சி நிர்வாகிகள் வெளிப்படையாக கேட்கும் அளவுக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கப்பட்டதும் அவர்களாக கேட்டார்களோ அந்த நேரம் வந்துவிட்டது. போர் பாயிண்ட் தொடங்கிவிட்டது. ஒட்டுமொத்த பொறுப்பை நான் உதயநிதி மேல சுமத்த விரும்பல. அது நல்லதும் அல்ல, அவருக்கும் நல்லதல்ல, கட்சிக்கும் நல்லதல்ல. கண்ணு கெட்டிய தூரத்தில் தெரிவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தான். அந்த தேர்தலை எதிர்கொள்வதற்கு உதயநிதி வந்துவிட்டார் அப்படின்லாம் ரொம்ப பில்டப் கொடுக்க வேண்டாம். ஆனால் அந்த தேர்தலை எதிர்கொள்வதற்கு இப்பொழுதே அவர் கத்துக்க ஆரம்பிக்கலாம். ஒரு சின்ன உதாரணம், கட்சியை சீரமைப்பதற்குன்னு அமைச்சர்கள் அடங்கிய குழு ஒண்ணு போட்டாங்க. அதுல உதயநிதியை உறுப்பினரா சேர்த்தாங்க. அதுதான் முதல் படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு கட்சியை சீரமைக்கிறேன்னா எப்படி சீரமைக்கலாம், எப்படி சீரமைத்தால் எந்த சீனியர் வருத்தப்படுவார், அவரை எப்படி எதிர்கொள்வது அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிற விஷயம் தான் அது. மற்றபடி விஜயை எதிர்கொள்ள உதயநிதி வந்து விட்டார், சீமானை அவர் சமாளிச்சிடுவார் அப்படின்லாம் ஒரு குருவி தலையில பணங்காய வைக்கிற மாதிரி இப்போதே வைக்க வேண்டாங்கிற. ஆனால் அதை நோக்கிய பயணத்தில் முதல் படியை இன்று உதயநிதி வைக்கிறார் என்பதை யாரும் மறுக்க முடியாது.
நிறைய மாற்றங்களோட அமைச்சரவை எதிர்பார்த்தது எதிர்பார்க்காதது எல்லாமே நடந்திருக்குது. புதிய அமைச்சர்கள், முதல் முறையாக பட்டியல் இனத்தவர்கள் இத்தனை பேர் வந்து ஒரு அமைச்சரவையில இடம்பெறுவது அப்படிங்கிறதுல தொடங்கி ஏற்கனவே இருந்த அமைச்சர்கள் திடீரென்று மாற்றம், அதுவும் வந்து விவாதத்திற்கு உள்ளாகாம திடீர் மாற்றங்கள் அறிவிப்பு, இதை எப்படி பார்க்கிறீங்க?
இல்ல, சில விஷயங்கள் தவிர்க்க முடியாது. அது ஒரு அமைச்சருடைய வீட்டில் பதவியை இழந்த ஒரு அமைச்சருடைய வீட்டில் ஒரு துக்க வீடு போன்றே இருந்ததாக கேள்விப்பட்டேன். அது ஒண்ணு இயல்பான ஒண்ணுதான். இதை தவறு செய்து ஒரு ஊழல் குற்றச்சாட்டில் கையும் களவுமாக பிடிபட்டு பொதுவெளியில் விவாதிக்கப்பட்டு அப்படி யாரும் நீக்கப்பட்டதா எனக்கு தெரியல. யாரை நீக்கினால் எதிர்ப்பு குறைவாக இருக்கும், சமுதாய ரீதியாக பாதிப்பு வராமல் இருக்கும், எந்த மாவட்டத்திற்கு பிரதிநிதித்துவம் இல்லாம இருக்கு, யாருக்கு கொடுக்கணும், இப்போது இருக்கிற அரசியல் சூழலை மனதில் வைத்து ஒரு பட்டியலினத்தவருக்கு என்ன பதவி கொடுத்தால் சில பல விமர்சனங்களை சமாளிக்க முடியும் அப்படின்லாம் யோசிச்சுதான் கொடுத்திருக்கிறதா நான் பார்க்கிறேன். ஆச்சரியம் அளிக்கத்தக்க முடிவு உயர்கல்வித்துறையை பொன்முடியிடமிருந்து பெற்றது. அதே ஆச்சரியம் அதை ஒரு பட்டியலினத்தவருக்கு கொடுத்ததுன்னு நம்ம சொல்லலாம். மற்றபடி இது போன்ற மாற்றங்கள் தவிர்க்க இயலாதது.
அதாவது இதற்கு முன்பு வந்து அமைச்சர் நாசர் முதல் அமைச்சரவை அந்த இதுல இருந்தாரு, அப்புறம் வந்து நீக்கப்பட்டார், மீண்டும் சேர்க்கப்பட்டார். இதெல்லாம் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு மெசேஜா அமைச்சர்களுக்கு கூறுகிறாரா? இந்த மாதிரியான திடீர் மாற்றம் இருக்கும், அதற்கும் சேர்த்து நீங்கள் வந்து உங்களிடம் வந்து செயல்பாடுகளை எதிர்பார்க்கிறோம் அல்லது அதற்கும் உங்களை தகுதிப்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படின்னு ஏதோ ஒரு மெசேஜ் சொல்றாரா?
அடுத்த கட்சினா கூட இந்த சிலபஸை, இந்த பாடத்தை ஜெயலலிதா ஒட்டுமொத்த அரசியல்வாதிகளுக்கு கத்துக் கொடுத்துட்டு போயிட்டார். எந்த நிமிடமும் நீ எந்திரிதான் மந்திரிதான் அப்படிங்கிற பாடத்தை அவர் நன்றாக கற்றுக் கொடுத்து விட்டார். அது நமக்கும் பொருந்துங்கிறது டிஃபால்ட்டா திமுகவினருக்கும் தெரியும் தான். அடிக்கடி நடக்காதனால சில பேர் மிதக்கத்தில் இருந்திருக்கலாம். இதுவரை நடந்த ஒரு மூன்று நான்கு மாற்றங்கள் மற்றவர்களுக்கும் அந்த பயத்தை, ஒரு எச்சரிக்கை உணர்வை கொடுத்திருந்தால் நான் ஆச்சரியப்பட மாட்டேன்.
துணை முதலமைச்சராக அவரிடம் ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்கும்ல, அவருடைய இதுவரைக்கும் அமைச்சரவையில அவருடைய அமைச்சராக அவரிடம் இருந்த இல்ல விளையாட்டுத்துறையோ அல்லது சிறப்பு திட்டங்களுக்கான அந்த துறையோ அவரிடம் இருந்த பொழுது அதில் அவருடைய ரிப்போர்ட் கார்டா ஒரு மூத்த பத்திரிகையாளரா நீங்க என்ன பார்க்கிறீங்க? இப்ப அவரிடம் மக்களுடைய எதிர்பார்ப்புகள் இல்ல அவருக்கு முன்னால் இருக்கக்கூடிய சவால்களை எப்படி பார்ப்பார் பார்க்கிறீங்க?
ஒரு அமைச்சராக இருந்த போதே முதல் மூன்று அல்லது நான்கு மாதங்கள் ஒரு துறையில கவனம் செலுத்தினார். அமைச்சர்னா என்ன, என்ன பொறுப்பு, அரசாங்கம் எப்படி இயங்குதுன்னு அந்த அமைச்சரவை கூட்டத்தில் கலந்து கொள்வதில் தொடங்கி ஒரு துறையை நடத்துவது வரை கத்துக்கிறதுக்கு ஒரு நான்கு ஐந்து மாதங்கள் எடுத்துக்கொண்டார். கடந்த ஆறு அல்லது எட்டு மாதங்களாக அரசினுடைய ஒவ்வொரு முடிவும் உதயநிதிக்கு சொல்லப்பட்டது. அதிகாரிகள் மாற்றமாகட்டும், டிஜிபி, கமிஷனர் போன்ற உயர் அதிகாரிகள், தலைமைச் செயலாளர் யார் வரப்போறா, முக்கிய துறைகளுடைய செயலாளர்கள், அந்த அதிகாரம் முதலமைச்சரிடம் இருந்தால் கூட உதயா கிட்ட ஒரு தடவை ஃபைலை காட்டிருங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு மறைமுகமாக அந்த அதிகாரத்தை அவர் வைத்திருந்தார். அதான் நான் சொன்னேன் இல்லையா, என்னைக்கு இளைஞரணி செயலாளராக அறிவிக்கப்பட்டாரோ அப்போதே கட்சிக்கு தயார்படுத்தின மாதிரி அமைச்சராக ஆகி சில மாதங்களிலேயே அவர் அடுத்த கட்டத்துக்கு ஆட்சி அதிகாரத்திலும் நகர்த்தப்பட்டார் அப்படிங்கிறது விவரம் அறிந்தவர்களுக்கு தெரியும்.
இப்போ விளையாட்டுத்துறையா இருக்கிற போது ஒரு செயலாளர், ஒரு இயக்குனர், அந்த அந்தஸ்துல ஒரு அதிகபட்சம் அஞ்சு இல்ல சிறப்பு செயலாக்க திட்டங்கள் அந்த துறையை வச்சு பார்த்தோம்னா ஒரு பத்து அதிகாரிகளை அவர் கையாண்டார்னு வச்சுப்போம். ஆனால் இப்போ துணை முதலமைச்சர் என்று வந்த பிறகு அது திட்டம் மற்றும் வளர்ச்சி என்கிற துறை கிட்டத்தட்ட எல்லா துறைகள்லையும் தலையிடுகிற, விவரங்களை கேட்டு பெறுகிற ஒரு துறை என்று நினைக்கிறேன். அப்படிங்கிற போது அனைத்து அதிகாரிகளிடமும் ஒரு கலந்துரையாட வேண்டிய கட்டாயம் இருக்கு. அந்த துறை இல்லாவிட்டாலும் கூட இந்த மூன்றரை ஆண்டு கால ஆட்சியில நான் பல பேட்டிகள்ல சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், இந்த முதலமைச்சர் பல விஷயங்களில் பெருந்தன்மையோடு இருக்கிறார், அதிகமாக உழைக்கிறார். ஆனாலும் கூட அதிகாரிகள் பிடிக்குள் முதலமைச்சர் போய்விட்டார் என்பதை தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன், இன்றும் சொல்வேன். உதயநிதி கடந்த ஆறு மாதமாக அவரை நானும் கவனிச்சுட்டு தான் இருக்கிறேன். அந்த அதிகாரிகள் பிடிக்குள்ள ஒரு அரசாங்கம் இருக்கக்கூடாது, ஒரு அமைச்சர்கள் அப்படி உள்ள போகக்கூடாதுங்கிறத தன்னுடைய செயல்பாடுகள் மூலமாக மறைமுகமாக செயல்படுத்தி கொண்டிருந்தார். இனி அவர் அந்த விஷயத்தை மீட்டு கொண்டு வந்து இயல்பான நிலைக்கு வைக்கணும். அதிகாரிகள் இல்லாமல் ஒரு அரசாங்கம் இயங்க முடியாது. ஆனால் அதிகாரிகள் பிடிக்குள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் போய் சிக்குவது அதிகாரிகளுக்கும் நல்லதல்ல, அரசுக்கும் நல்லதல்ல, மக்களுக்கும் நல்லதல்ல. அந்த அடிப்படையில் அதிகாரிகளுக்கும் அமைச்சர்களுக்குமான அந்த இடைவெளியை சரியான அளவில் அதை நிர்வகிக்க வேண்டிய கடமை உதயநிதிக்கு இருக்கிறது. இன்னொரு விஷயம், மூன்று விஷயங்களை நான் சொல்லுவேன். கலைஞர் என்ன பண்ணுவார்னா, அமைச்சர்களோட தினசரி விவாதிப்பார். தனியார் நேரம் கொடுத்து அப்பாயின்மெண்ட் கொடுத்து அப்படி அல்ல. காலையில டிஃபனுக்கு வாயாம்பார், சாப்பிட்டுக்கிட்டே ரெண்டு விஷயங்களை கேட்டுக்குவார், நாலு விஷயங்களை கன்வே பண்ணிடுவார். துரதிருஷ்டவசமாக முதலமைச்சர் இப்போது அப்படி செய்வதில்லை. அவருடைய உடல்நிலை, வேலைப்பளு எதுவா வேண்டால் காரணமா இருக்கலாம், ஆனால் அது நல்லதல்ல. அந்த பொறுப்பை இப்போது உதயநிதி எடுக்க வேண்டிய நேரம் வந்து விட்டதாக நான் நினைக்கிறேன்.
அதாவது இவர் நீங்க சொன்னீங்க, அதாவது இளைஞரணிக்கு வந்த போதே திராவிடம் ஃபோர் பாயிண்ட் ஓ தொடங்கிருச்சு அப்படின்னு. கொள்கை உறுதிப்பாடு, இவர் சமீபத்தில் பேசிய விஷயங்கள், ஒரு ஐந்து மாநில தேர்தல்கள்ல பிரதமரே இதை பேசுபொருளாக்கிய விஷயங்கள் அப்படின்னு இவர் இங்கு வைக்கப்பட்ட விமர்சனங்கள் அப்படிங்கிறது வந்து இவர் சில விஷயங்களை வந்து ரொம்ப ஒரு அரசியல் நுணுக்கத்தோட கையாள்கிறாரா அல்லது வந்து அது இன்றைய ட்ரெண்டுக்கான இளைஞர்களுக்காக பேசுகிறாரா அப்படிங்கிற பேசு பொருளாலாம் ஆச்சு அப்ப அந்த தேர்தல் பரப்புரையோட. இப்ப அதை எப்படி பார்க்கிறீங்க? இந்த பொறுப்போட அவருடைய இதை அந்த கொள்கை முரணை எப்படி சவாலா பார்ப்பார்?
கொள்கையில அவர் விட்டு கொடுக்க போறதில்ல, கூடுதலா பற்று வச்சுக்க போறதில்லை. இயல்பாகவே கொள்கை பற்றுள்ளவராக அந்த குடும்பத்தில் பிறந்தவர் என்பதால் அதுல எல்லாம் ஒண்ணும் கேள்வி இருக்காது. அந்த சனாதன விவகாரத்திலேயே கூட நாம் ஒரு எல்லை தாண்டி விட்டோம் என்கிற பாடத்தை உதயநிதிக்கு கற்றுக் கொடுத்து விட்டது என்பது எனக்கு நன்றாகவே தெரியும். அதன் பிறகு அவர் எந்த மேடையிலையும் பேசல. அது நாம் அந்த எல்லை வரை பேசினால், எல்லை தாண்டி பேசினால் என்ன நடக்கும், ஒரு மேடையில் நம்ம எதை சொன்னா என்ன விளைவு ஏற்படும் என்கிற பாடத்தை நன்கு கற்றுக் கொடுத்து. ஆனாலும் கூட சில விஷயங்கள்ல அவர் இன்னும், நான் சொல்றேன், எல்லாருக்கும் எல்லாமே முதல் நாளே ரஜினிகாந்த் அந்த பொது மேடையில பேசினார் இல்லையா, நூல் வெளியீட்டு விழால, அது நடந்துடுச்சு. சில பேர் தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க, சில பேர் வருத்தப்பட்டாங்க. ஆனால் அடுத்த நாள் நிகழ்ச்சி நடந்த போது உதயநிதி அதை கோட் பண்ணி பேசினது எந்த அளவுக்கு ஒரு இன்னொரு வகையில அது அர்த்தம் புரிந்ததா மாறுச்சுங்கிற அந்த எச்சரிக்கை உணர்வு போன்ற விஷயங்களை உதயநிதி போக போக கத்துக்குவார்னு நான் நம்புறேன், எதிர்பார்க்கிறேன்.
அதிமுகவிலும் துணை முதலமைச்சர் இருந்திருக்கிறது, மற்ற மாநிலங்களிலும் துணை முதலமைச்சர் அப்படிங்கிறது இருந்திருக்கிறது. ஆனால் இப்போது இந்த துணை முதலமைச்சர் அப்படின்னு இந்த திமுக ஆட்சியில இந்த டெனர்ல கொடுக்கும் பொழுது வரக்கூடிய விமர்சனங்கள், இந்த எதிர்ப்புகள், எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய விமர்சனங்களை எப்படி பார்க்கறீங்க?
தவிர்க்க முடியாதது. எதிர்கட்சியினுடைய இலக்கணமே அதுதான். ஆளுங்கட்சி என்ன செஞ்சாலும் அல்லது இது போன்ற அரசியல் முடிவுகள் எடுக்கிற போது வாய்மூடி மௌனமா இருந்தாதான் அது தப்பு. இந்தியால இப்ப இருபத்தி மூணு துணை முதலமைச்சர்கள் இருக்கிறாங்க, கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட மாநிலங்கள்ல. இருபத்தி நாலாவது ஆளா இவர் இருக்கிறார், ஒன்னும் புதுசு இல்லை. ஆனாலும் கூட வாரிசு அரசியல் அப்படிங்கிற விமர்சனத்தை முன் வைப்பாங்க. ஏன் திமுக வேற யாரும் தகுதியே இல்லையா அப்படிங்கிற கேள்வியை முன் வைப்பாங்க. ஆனா இதெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் அது உட்கட்சி விவகாரம் தான் நான் சொல்லுவேன். ரெண்டாவது, மக்கள் தான் எடை போடணும். அப்படி வாரிசு என்பதற்காக அந்த பதவியில் அவரை அமர வைத்து விட்ட பிறகு அவர் எப்படி நடந்து கொள்கிறார் அப்படின்னு பார்க்க வேண்டிய கடமை நமக்கு, உங்களுக்கு, எனக்கு, மக்களுக்கு இருக்கு. அவர்கள் எடை போடுவார்கள். எதிர்கட்சிகளுடைய இந்த விமர்சனம் தவிர்க்க முடியாது, ஆனால் நீண்ட நாள் நீடிக்காது.
பேசலாம். எஸ்பிஎல், எனக்கு உங்ககிட்ட ஒரு கேள்வி இருக்கு.
தயாரா இருக்கேன்.
இந்த அடுத்து தேர்தலை எதிர்கொள்ளக்கூடிய இந்த காலகட்டம், இந்த ஆண்டுகள்ல இந்த இன்றைக்கு புதிய இந்த அமைச்சரவைகள், இந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய இந்த அமைச்சர்கள், இந்த இந்த அணியினருக்கு இருக்கக்கூடிய முக்கியமான சவால்கள், செயல்பாடுகள் என்ன இருக்கணும், எப்படி முதலமைச்சர் அதை பார்க்கணும், துணை முதலமைச்சராக இவரிடம் என்னவெல்லாம் எதிர்பார்ப்புகள் இருக்கு, இவர் எதை முதலில் செய்யணும்னு பார்க்கறீங்க மக்களுக்கு?
இல்ல, அமைச்ச அமைச்சர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர்களுக்கு தேர்தல் பணியாற்றுவது எப்படின்னு யாரும் சொல்லித்தர வேண்டியதில்லை. அது அதிமுகவாகட்டும் திமுக ஆகட்டும், அதெல்லாம் அவர்கள் களம் கண்டவர்கள், களம் பல கண்டவர்கள். அவர்களை எப்படி வேலை வாங்குறது, யாருக்கிட்ட எப்படி பேசணும், எந்த நேரத்துல பேசணும், எப்ப கண்டிப்பா காட்டணும், எப்ப ஆறுதல் சொல்லணும், எப்ப தட்டி கொடுக்கணும் அப்படிங்கிறது அந்த தலைமை பண்புங்கிறது வெளிப்படும். இதைத்தான் நான் தொடக்க சுற்றுலையே சொன்னேன். ஸ்டாலின்ட்டையும் பல குணங்கள் இருக்கலாம். தலைமை பண்பு அவர் பல நேரங்களை நிரூபிச்சிருக்கிறார். அவரிடமிருந்து சில விஷயங்களை இவர் கத்துக்கிட்டு கட்சி நிர்வாகத்தில் கூடுதல் நேரத்தை செலவிட வேண்டிய கட்டாயம் உதயநிதிக்கு வந்திருக்கு. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். அண்ணா மறைந்த பிறகு அறுபத்தி ஒன்பதில் மறைகிறார். அவர் மறைந்த பிறகு முதல் மாநாடு, மாவட்ட மாநாடு நினைக்கிறேன், காஞ்சிபுரத்தில் நடக்குது. அதற்கு அடுத்த அண்ணாவுக்கு பிறகான அரசியலை எப்படி நகர்த்தி கொண்டு செல்வது அப்படின்னு விவாதிக்கிறதுக்காகவே அந்த மாநாடு நடந்தது. அதனாலேயே காஞ்சிபுரத்துல அதை நடத்தினாங்க. சென்னையில இருந்து எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் தூரம். அப்போ பத்தொன்பது வயசான ஸ்டாலின் எந்த பொறுப்புலையும் கிடையாது, ஒரு இளைஞர், அவ்வளவுதான், கட்சி தலைவருடைய மகன். அண்ணா சமாதியில தொடங்கி காஞ்சிபுரம் வரைக்குமான அந்த எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல ஒரு ஜோதியை ஏந்திக்கிட்டு ஓட்டமாவே ஓடி போய் அந்த ஜோதியை அந்த மாநாட்டுல போய் கொடுத்தார். அப்பா தலைவரா இருக்கிறார், நம்ம பேசாம ஒரு ஓய்வு எடுக்கலாம், நமக்கு ஏதோ ஒரு பதவி எதிர்காலத்துல வரும், தேர்தலில் நிக்கிறனா கூட இன்னும் ஆறு ஏழு வருஷம் இருக்கு அப்படின்லாம் அவர் நினைக்கல. இந்த இயக்கத்தில் தன்னுடைய பங்களிப்பும் ஏதேனும் ஒரு வகையில இருக்கணும், அது இது போன்ற முக்கியமான நேரங்கள்ல நம்மளுடைய தடமும் அதுல இருக்கணும்னு நினைச்சதனுடைய விளைவு தான் அன்னைக்கு அவர் அதை செஞ்சாருன்னு அவரை சுற்றி இருந்தவர்களுக்கு, அந்த நேரத்தோட இளைஞர்களாக இருந்தவர்களுக்கு தெரியும். இதைத்தான் உதயநிதி புரிஞ்சுக்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தங்கத்தட்டுல வச்சு கொடுத்த மாதிரி எந்த விதமான எதிர்ப்பும் இல்லாமல் கிடைத்தால் கூட தான் உழைக்க வேண்டிய நேரம் அதிகமாக கொடுக்க வேண்டியிருக்குங்கிற அந்த புரிதலுக்கு முதல்ல வரணும். ஒரு தனி மனிதன் வளர்கிற போது, எந்த ஒரு தனி மனிதனுமே வளர்கிற போது நட்பு வட்டம் பலமாகவும் இருக்கும், பலவீனமாகவும் எதிரிகள் உருவாவாங்க. நட்பா இருந்தவனே எதிரியா மாறுவான். உதயநிதி தன்னை சுற்றி ஒரு முறை சுற்றி வரணும். நின்ற இடத்தில் நின்று கொண்டே ஒரு முறை சுற்றி வந்து தன்னுடைய நட்பு வட்டத்தை மீண்டும் ஒரு முறை பரிசீலனை பண்ணணும். அது நன்றாக இருக்குன்னா அதே வழியில தொடரட்டும், ஏதேனும் மாற்றம் இருந்தால் செய்யணும். நான் எதுக்காக சொல்றேன்னு புரிய வேண்டியவங்களுக்கு புரியும். ரெண்டாவது, மாவட்ட செயலாளர்களோடு தொடர்ச்சியான தொடர்பில் அவர் இருந்தால் நிஜமாகவே போர் பாயிண்ட் போல அவர் அடுத்த அட்டத்தை எடுத்து வைப்பார்னு நான் நம்புறேன்.
பேசலாம்.